Hi guys, welcome to my channel. Right, இந்த வீடியோ என்னன்னு சொன்னால் என்ன vlogன்னு சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. முதலாவது அதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டே இந்த மாதிரி சொல்லலாம். விடிய இருந்து நைட் வரைக்கும் ஓடிட்டுருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்தை மிஸ் பண்ணிட்டேன். அதாவது என்னன்னு சொன்னால் வந்துட்டு என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஒர்க் வந்து இந்த வேறு கண்ட்ரி ஒர்க் பண்ணுறோம். எல்லாருமே ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிடுறோம். சரியாக தூங்குறதில்ல, சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி இருக்கிறதுல. நானும் வந்து அதே ஒரே ஒரு மிஸ்டேக், அதாவது மார்னிங் கிளம்பி தூங்கலை, யூனி அப்படியே ஒர்க் அப்படியே திரும்பிட்டு பார்த்தது ten minutes two and half hours, அதாவது ஒரு டென் மினிட்ஸை வந்து நான் ஸ்லீப் பண்ணதால வந்து என்ன நினச்சிட்டேன்னு சொன்னேன். டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் அடுத்த ஸ்டாப் இருந்தாங்க. டென் மினிட்ஸ் மிஸ் பண்ணதால டூ ஹவர்ஸ் அடுத்த ஸ்டாப். இப்போ வந்து நான் திரும்பி போகக்குள்ள டூ ஹவர்ஸ் சேர்த்து ஃபைவ் ஹவர்ஸ் அப்படின்னு நான் வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த நாளில் எப்படின்னு சொன்னால் பார்க்க போகிறோம். அதாவது நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், இந்த எந்த இடம் என்ன இடம் எதுவுமே தெரியாது. நான் என் பாட்டில் வந்துட்டேன், எப்படி வந்தது கூட தெரியாது. அதாவது ஒரு தூங்கிட்டேன், தூங்கினதில் வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். நான் போக வேண்டிய இடத்துக்கு கூட போகாமல் வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். நான் போக போகிற இடத்துக்கு எப்படி போக போகிறேன், என்ன விஷயம், எல்லா விஷயத்தையும் காட்டுறேன் பாருங்க. அது ஒரு புது இடம், எனக்கு இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. இங்கே வந்து யூகே வந்து புது இடம், புது பீப்புள்ஸ், ஒரு டைம் வேறு. இப்போது செவன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ நான் எத்தனை மணிக்கு வீட்டை போய் சேர போகிறேன், என்ன மாதிரி இந்த ஜேர்னி இருக்க போகிற விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் அந்த மாதிரியான ஒரு வ்ளாக்காக இருக்குமென்று நம்புறேன். சாரி, வாங்க அப்படியே போயிடும் வ்ளாக்குள்ள. ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எந்த இடம்னு சொல்கிறா, இப்போ நியூ ஃபேன் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கேன். நான் போக வேண்டிய இடம் வந்து Northampton, but mistakenly come to Leicester, அதாவது லேசர்ன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ இதுல இருந்து மாறி போகலாம். இப்படியான யாருக்காவது எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது புது கண்ட்ரிக்கு வந்து இடமே தெரியாமல் வழி தெரியாமல் எங்கேயாவது மாறி போய் எப்படியாவது திரும்பி போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது நீங்கள் ஒரு இடத்துக்கு மாறி போயிட்டீங்க அப்படி இல்லைன்னு சொன்னால், எங்கேயோ ஒரு இடத்துக்கு தெரியாத இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பேனிக் ஆகாதீங்க. எல்லாருக்குமான ஒரு சிம்பிள் அட்வைஸ் அதுதான். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் பேனிக் ஆகிறதாலேயோ பயப்படுறதாலேயோ எந்த ஒரு பிரயோசனமே கிடையாது.
This
so panic ஆகாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் கூகுள் மேப். நம்ம எல்லாருக்குமே கையிலேயே ஃபோன் இருக்கு இல்லையா?
five one eight, and we'll get it sorted.
ஒரு கூகுள் மேப் எடுத்துகிட்டு முதலாவது சர்ச் பண்ணுங்கள், நீங்கள் எந்த இடத்துக்கு போக போகிறீங்க, அதாவது உங்களோட location.
That's six one oh one six.
அதாவது அடுத்த விஷயம் ஜுவல் லொக்கேஷனில் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் கரண்டாக இருக்கிற இதுக்கு போகிற மாதிரி இருக்கும்.
See it, say it.
கரண்டாக இருக்கிற லொக்கேஷனில் இருந்து நீங்கள் போக வேண்டிய லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அதில் கிளிக் பண்ணிங்கன்னா எந்த பஸ்ஸில் போகணும், எந்த ஸ்டேஷன் போகணும், எவ்விடத்துல இருக்குது, அதுக்கப்புறமா எந்த ட்ரெயின் மாறும், எல்லா விஷயமுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அவ்வளோத்தையும் சர்ச் பண்ணுங்கள், நீங்களும் வந்துட்டு போகலாம். அதாவது ஒரு விஷயத்தை மாறிட்டோம்னு சொன்னால் கவலைப்படக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி நான் நினச்சிட்டு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்ப்போம் எத்தனை மணிக்கு போய் வீட்டை சேர்றேன் அப்படின்னு விஷயத்த எல்லாத்தையும் நான் அப்படியே ஜேர்னியாக கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது இதுவும் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ், எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம். நம்ம வந்துட்டு ஒர்க் அந்த மாதிரி விஷயம், அதாவது இங்கே ஃபாரினில் இருக்காங்க கூடுதலாக ஒர்க் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒர்க்கு மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், இன்க்ளூட் மீ. பட் வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்லீப் ஒரு ஆறு ஹவர்ஸ் சரி ஒரு நாளைக்கு ஸ்லீப் பண்ணணும் அப்படின்றத ஒரு கட்டாயமாக வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களோட பாடி ஹெல்த் எல்லாத்துக்கும், ஃபிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த் எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்டேபிளான பர்சனாக இருப்பீங்க. அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், ஸ்லீப், ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்படி யாராவது இருக்கீங்க அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களையும் கொஞ்சம் சொல்லிடுங்க. நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்டேஷன் தாண்டி வந்துட்டோம். இப்போ அடுத்த ஸ்டேஷனுக்கு நம்ம போக போகிறோம். ஒரு ஸ்டேஷன் ஆல்மோஸ்ட். இப்போ நம்ம நிற்கிற ஸ்டேஷன் ரக்பி. இதிலிருந்து அடுத்த ஸ்டேஷன் நார்த்தாம்ப்டன், அதாவது எங்களோட ஃபைனல் ஸ்டேஷன் போகிறோம். இந்த ஜேர்னியோட ஃபைனல் ஸ்டேஷன். ஃபைனலி எப்படியோ கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ட்ரெயின் இருக்கு அடுத்த ஸ்டேஷன் வந்து இறங்கி நார்த்தாம்ப்டன் ரீச் பண்ணிட்டு, அதாவது ஒரு சக்ஸஸ், ஒரு துளைஞ்சு போய் ஒரு இடத்துல இருந்து கடைசியாக நம்ம இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கு. இப்படியான மோசமான அனுபவங்கள் யாருக்காவது இருக்கு, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது பண்ணியிருக்காங்க உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் கீழே டேக் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. கூட வர பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.